Hello friends, இன்றைய தங்கத்தின் விலை நிலவரம். 1 கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலை நிலவரம் 1-2-2026 முதல் 7-2-2026 வரை. 1ஆம் தேதி அன்னைக்கு 12,044 ரூபாயில இருந்த தங்கத்தோட விலை கூடி குறைஞ்சு கூடி குறைஞ்சுன்னு 7ஆம் தேதி அன்னைக்கு 11,745 ரூபாயா இருந்திருக்கு. போன வாரம் தங்கத்தோட விலை போன வாரம் கூடி குறைஞ்சு கூடி குறைஞ்சுன்னு இருந்திருக்கு. 1 கிராம் 14 கேரட் தங்கத்தின் விலை நிலவரம். 1ஆம் தேதி அன்னைக்கு 9,367 ரூபாயில இருந்த தங்கத்தோட விலை 7ஆம் தேதி அன்னைக்கு 9,135 ரூபாயா மாறி இருக்கு. தங்கத்தோட விலை போன வாரம் கூடி குறைஞ்சு கூடி குறைஞ்சுன்னு இருந்திருக்கு.
Thanks for watching. Subscribe for more videos.